வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 174 ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு 2 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 2000 கடைசியாக விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த 2 நாட்களில் 5000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியில் காணப்படுற விலை. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 176, 10 கிராம் 1760, ஒரு கிலோ 1,76,000 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையானது ஒரே நாளில் கிராமுக்கு 87 ரூபாய், சவரனுக்கு 696 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த 2 நாட்களில் 2880 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் 12,873, சவரன் 1,02,984, 10 கிராம் 1,28,730 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி விலை ஏற்றத்தில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிராமுக்கு 80 ரூபாய், சவரனுக்கு 640 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட கடந்த 2 நாட்களில் 2240 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட ஒரு கிராம் 11,800 ரூபாயாகும், 8 கிராம் 94,400 ரூபாயாகும், 10 கிராம் 1,18,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி விலை ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே மிக மிக அதிகமாக இருக்குது. இது மேற்கொண்டு 95,000 96,000 குறைந்தபட்சமாக 89,000 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகளோட அதிரடி ஏற்றம் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த வாரத்தில் மேற்கொண்டு.